ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறி நான் இந்த பதிவை தொடங்குகிறேன். அதாவது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே ஏன் வந்து நீ வந்து லக்ஷ்மி குபேர பூஜையை பற்றி போடலை, ஏன் எப்போ அமாவாசை வருது, எப்படி சாமி கும்பிடணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. அதனால் டக்குன்னு யோசித்து பட்டுன்னு முடிவு செய்து இதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி வந்து 20ஆம் தேதி நமக்கு வருது. அமாவாசை பார்த்தாங்கன்னா சாயங்காலம் 4:15 மணிக்கு அமாவாசை பறக்குது. அப்போ வந்து நம்ம வந்து இந்த லக்ஷ்மி குபேர பூஜைன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாயங்காலம் விளக்கு வச்சு செய்கிறது தான் ரொம்ப விசேஷமாக. அதனால் நம்ம 6 மணிக்கு மேலே கும்பிடலாம். நிறையா பேர் ஐயோ நான் பட்டாசு வைக்கணும், அதை வைக்கணும், பிள்ளைகளை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யலாம், 8 to 9 இல்லாட்டி 7 to 8 அந்த மாதிரி டைமில் நைட்டு ஆக ஆக ரொம்பவே நல்லது. அதை நீங்கள் வந்து விசேஷமாக செய்யலாம். விசேஷமாக நல்லபடியாக செய்யுங்க. இது வந்து உண்மையான ஒரு லக்ஷ்மி குபேர பூஜையினுடைய நமக்கு அனைத்து கடாட்சிகளும் இது கிடைக்கும் இந்த பூஜை நேரத்தில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து நம்ம வந்து குபேரனை வந்து வழிபடணும். எல்லாத்துட்டையுமே எந்திரம் இருக்கும், அந்த நம்பர்ஸ் இருக்கும். அந்த நம்பர்ஸில் வந்து நம்ம 9 1 ரூபா காயினோ அல்லது 5 ரூபா காயினோ அல்லது 10 ரூபா காயினோ வச்சுக்கோங்க. சிலவங்க 108 காயின் வச்சுருப்பாங்க, அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். அப்புறம் எந்த எந்திரத்தில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு நிறைய பூவை போட்டு வணங்கிட்டு அப்புறம் லக்ஷ்மி போற்றியை சொல்லணும். அது முடிச்சிட்டோன்னா முடிஞ்சால் நாராயணன் போற்றி சொல்லுங்கள். லக்ஷ்மியை சொல்லும்போது நாராயணன் சொல்லாமல் நம்ம விடக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம எப்போதுமே பிள்ளையாருக்கு ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அதுக்கு செஞ்சுக்கலாம். இல்லாட்டி பிள்ளையார் படத்தில் போட்டு நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணணும். பண்ணி முடித்தோன்னா லக்ஷ்மி அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா அவல் பாயாசம். அதோட பார்த்திங்கன்னா அப்படியே இல்லைன்னா அவல் சக்கரை தேங்காய் போட்டு நீங்கள் பண்ணி பூஜித்து நிறையா வந்து துளசி, தாமரை, எந்த பூ இருக்குதோ அந்த பூவை போட்டு நீங்கள் வந்து பூஜை செய்யுங்க. எதுவுமே கண்டிஷன் கிடையாதுமா. என்ன இருக்குதோ அதை நம்ம செய்யலாம். எதுவுமே யாரும் வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்ட்டு யாரும் சொல்லலை. நமக்கு என்ன விருப்பமோ அதை செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அந்த கோரிக்கையை வச்சு நாம் இந்த இரவு இந்த மாலை பொழுதில் நம்ம செய்யும்போது, மாலையும் இரவும் கூடுற நேரத்தில் செய்யும்போது குபேரனுடைய கடாட்சம் நமக்கு ரொம்பவே கிடைக்கும். எப்போது காலையில் சிலவங்க காலையில் செய்யலாமே, ஏன் செவ்வாய்க்கிழமை காலையில் செய்யலாம்னா காலையில் செஞ்சால் அவ்வளோ விசேஷம் கிடையாது. அதனால் அமாவாசையில் நிறையா பேர் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்க வந்து என்ன செய்வாங்க, காலையில் எப்படி நான்வெஜ் எடுக்காமல் இருக்க மாட்டாங்க. அப்படி எடுக்கிறவங்க நல்லா வீட்டை திருப்பியும் சாயங்காலம் சுத்தப்படுத்திட்டு தலைக்கு வேணால் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் லக்ஷ்மியை வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். ஆனால் வந்து வீட்டில் வந்து நான்வெஜ்ஜோடு யாரும் வந்து செய்யாதங்க லக்ஷ்மி பூஜை. அது வந்து லக்ஷ்மி அம்மாவுக்கு ரொம்பவே பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா இப்போ இந்த நரகாசுரனை வந்து கொன்றனால தான் நம்ம தமிழ்நாட்டிலலாம் நம்ம கும்பிடுவோம். ஆனால் வந்து வடநாட்டில் பார்த்தோங்கன்னா அவள் லக்ஷ்மி வந்து லக்ஷ்மி தினத்தை தான், அதாவது அமாவாசையில் வரக்கூடிய லக்ஷ்மி தினத்தை தான் அவங்க கும்பிடுவாங்க.
சில சமயம் அமாவாசை கூடயே வந்து லக்ஷ்மி பூஜை வரும். சில சமயம் மொதல் நாள் தீபாவளி வரும், மறுநாள் வந்து அமாவாசை வரும். இந்த தடவை ரெண்டும் கட்டானா தான் வந்திருக்குது. இப்படியே நம்ம இந்த பூஜையை செஞ்சோம்னா நமக்கு வந்து ரொம்ப நல்லது. வடநாட்டிலலாம் பார்த்தாங்கன்னா அன்றைக்கி தான் கணக்கெல்லாம் எழுத ஆரம்பிப்பாங்க. அவங்க என்ன கோரிக்கையோ அதை வச்சு அவங்க சூப்பராக செய்வாங்கம்மா லக்ஷ்மி பூஜை. இப்போ அப்போ தான் நம்ம தமிழ்நாட்டிலையும் நம்ம இப்படியெல்லாம் பண்ணணுன்ட்டு அப்படியே நாளடைவில் இந்த பூஜை வந்து பெருகி கொண்டே வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் வந்து எல்லோரும் சொல்ல சொன்னதுனால நானே இதை சொல்லிட்டேம்மா. கட்டாயம் அனைவரும் செய்து பலன் பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள் கூடிய லக்ஷ்மி பூஜையோடு இருக்கக்கூடிய இந்த நன்னாளில் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய தாமோதர மாதத்தில் இருக்கின்ற இந்த மாதம் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி கிருஷ்ணனுடைய அருளை கட்டாயம் பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். எல்லாமே குட்டி குட்டி விஷயங்கள் தான் நம்மளை கொண்டு பெரிய விஷயம் நல்ல விஷயத்துக்கு கொண்டு போகக்கூடிய இந்த நன்னாளில் நாம் அனைவரும் நல்லதே நினைப்போம் அப்படின்னு நினச்சிட்டு ஆரம்பிச்சுட்டு இந்த பூஜையை செய்வோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.